அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமுன் நபியீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. كلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الله كره لكم ثلاثة، قيل وقال وإضاعة المال وكثرة السؤال. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக பாக்கியமான ஜும்மா மஜ்லிஸில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் பெரும் கிருபையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. வல்ல ரஹ்மான் நாம் வாழும் காலமெல்லாம் நோயில்லாத வாழ்க்கையையும் கஷ்டங்கள் சிரமங்கள் இல்லாத வாழ்க்கையையும் தந்தருள் புரிவானாக. மருத்துவமனை செலவுகள் அதன் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனும் திருக்கலிமாவை அதிகம் அதிகம் ஒலியக்கூடிய பாக்கியத்தையும் அந்த கலிமாவை விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தையும் இறுதி தருவாய் நேரத்தில் கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சூரத்துல் பக்கரா வசனத்தில் குறிப்பிடுகிறான், ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ.
அவனே உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் உங்களுக்காகவே படைத்தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த உலகில் உள்ள எல்லா பொருட்களையும் அல்லாஹு தஆலா மனிதர்களுக்காக தான் படைத்தான். ஆனால் அந்த பொருட்களை பயன்படுத்துகிற பொழுது அதற்கு என்று ஒரு எல்லையை நிர்ணயித்தான், அதற்கு என்று ஒரு கட்டுப்பாடை விதித்தான். எல்லா பொருட்களையும் நான் நாம் அனுபவிக்க முடியாது, எல்லா விதமாகவும் அனுபவிக்க முடியாது. சாப்பிடக்கூடிய பொருட்களை எடுத்துக்கொண்டால் எந்தெந்த பொருளை சாப்பிட வேண்டும், எதுவெல்லாம் ஹலால், எந்தெந்த பொருளை எல்லாம் சாப்பிடக்கூடாது, எதுவெல்லாம் ஹராம் என்பது என்ற ஒரு கட்டுப்பாட்டை அல்லாஹ் விதித்திருக்கிறான். அதே போல எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவுதான் சாப்பிட வேண்டும், அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. அதற்கு என்று ஒரு எல்லையை அல்லாஹ் நிர்ணயம் செய்தான். அதே போலதான் தண்ணீர் அருந்துகிறோம், பானங்களை அருந்துகிறோம். எந்தெந்த பானங்களை எல்லாம் அருந்த வேண்டும் அதை ஹலாலேயும், எந்தெந்த பான பானங்களை எல்லாம் அருந்த கூடாதோ அதை ஹலாலிலே ஹராமிலேயும் அல்லாஹ் ஆக்கினான். அது மாத்திரமல்ல, ஹலால் தானே என்று எல்லா பானங்களையும் அளவுக்கு மீறி அருந்த முடியாது. அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடிய அருந்தக்கூடிய எல்லாமே அது வீண் விரயத்தில் சேரும் மாத்திரமல்ல, அதை அல்லாஹ் வெறுக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு எதிலேயும் வீண் விரயம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிற போது சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒழு செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒழு செய்து கொண்டு இருக்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூரத்திலிருந்து பார்த்துக்கிட்டே வர்றாங்க. சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒழு செய்யறதை பார்த்துக்கிட்டே வர்றாங்க. நேர பக்கத்துல வந்து சொன்னாங்க, யா சஅத் மா ஹாத சரஃப், சஅத் ஏன் இவ்வளவு தண்ணியை வேஸ்ட் பண்றீங்க, ஏன் இவ்வளவு தண்ணியை வீணாக்குறீங்க என்று கேட்டார். உடனே சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒழு செய்யறதுக்கு தானே பயன்படுத்துறேன், நன்மையான காரியம் உடல் சுத்தம் செய்யக்கூடிய காரியத்துக்கு தானே பயன்படுத்துறேன், இதுல என்ன வீண் விரயம் இருக்கிறது யா ரசூலுல்லாஹ் என்று கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஓடக்கூடிய நதிகளில் ஒழு செய்தால் ஓடக்கூடிய நதிகளில் ஒழு செய்தாலும் மூணு தடவைக்கு மேல செய்யக்கூடாதுப்பா. ஓடக்கூடிய நதிகளிலே எவ்வளவு தண்ணீரை வைத்து ஒழு செய்தாலும் நீங்க மூணு தடவைக்கு மேல செய்யக்கூடாது. அதுக்கு மேல செஞ்சீங்கன்னா அதுக்கு பேரு வீண் விரயம். அந்த வீண் விரயத்தை நீங்க செய்யாதீங்க. சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு வீண் விரயம் எந்தெந்த வகையிலெல்லாம் இருக்கிறது என்று சற்று யோசித்து பார்க்கிறோம்.
தண்ணீர், ஒரு காலத்துல தண்ணீரை எடுத்தோம் என்றால் அவ்வளவு சீக்கிரமால தண்ணி கிடைக்காது. அங்கங்க ஓடக்கூடிய ஆறுகளில் போய் தண்ணி எடுத்துட்டு வந்து வீட்டில் சேமித்து வைப்பாங்க. ஒரு வாரத்துக்கு தண்ணியை எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு தள்ளு வண்டியோ அல்லது வேற ஏதாச்சும் ஒரு இயந்திரங்களையோ எடுத்துக்கிட்டு போய் தண்ணியை மெத்தி அந்த ஆற்றிலிருந்து எடுத்து அதை சேகரித்து வைத்துக் கொள்வார்கள். அப்படி இல்லையா, ஒவ்வொரு தெருவுக்கு மத்தியிலையும் ஒரு அடிபம்பு வச்சிருப்பாங்க. அந்த அடிபம்புல எல்லா மக்களும் ஒரே நாளில் எல்லா மக்களும் வந்து வரிசையில் நிற்பாங்க. அதனால குழாயடி சந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லா மக்களும் வரிசையில நின்று கொண்டு நீ நான் என்று போட்டி போட்டு கொண்டு தண்ணீருக்காக வேண்டி சண்டையிட்ட சமுதாயம். இன்னைக்கு சுவிட்சை அழுத்தணும்னு தண்ணி வருது அப்படிங்கிற நாள் நமக்கு தண்ணீருடைய அருமை தெரியவில்லை. டேப்பை திறந்து தண்ணியை அதி அதிகமாக வேஸ்ட் பண்ணுகிறோம், அதிகமாக அதை வீண்வரையும் செய்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை எந்த அளவுக்கு நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதிகமாக ஒழு செய்த போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள் சஅதே, அது ஆறாக ஆறு அளவுக்கு உங்களிடத்திலே நதிகள் ஓடுகின்ற நதிகள் அளவுக்கு உங்களிடத்திலே தண்ணீர் இருந்தாலும் நீங்கள் அதை அதை அது அளவுக்கு அதிகமாக வீண் விரயம் செய்யாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அதே போலதான் உணவு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகள் என்று நாம அடிக்கடி பேணி வர வாழக்கூடிய விஷயங்கள்ல ஒன்று, கீழே கடந்து கீழே உளுந்த சாப்பாட்டை எடுத்து கழுகி சாப்பிடணும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் கழுகி சாப்பிட்டா நன்மையா? கழுகி சாப்பிட்றதுனால ஏதாவது அறிவியல் ரீதியா மருத்துவ ரீதியா ஏதாச்சும் நன்மைகள் இருக்குதா? உடலுக்கு நன்மை நன்மைகள் இருக்கிறதா? அதெல்லாம் இல்லை. வீண் விரயம் செய்யக்கூடாது. கீழே கிடந்த சாப்பாட்டை அப்படியே போட்டா அது வீண் விரயமாகும், அதை வீண் விரயம் செய்யக்கூடாது. அதே மாதிரி கைகளை சூப்பி சாப்பிடுங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தட்டுகளை வலித்து சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. ஏன்? அதற்குரிய காரணம் என்ன? ஒரே காரணம் தான், வீண் விரயம் ஆகக்கூடாது. தட்டுல இருக்க சாப்பாடுல ஒரு பருக்கு கூட வீண் விரயம் ஆகக்கூடாது. கையை கழுகிறப்போ அந்த கையில இருக்கக்கூடிய ஒரு பருக்கை கூட வேஸ்ட்ல போய் உளுந்துடக்கூடாது, வீண் விரயத்துல போய் உளுந்துடக்கூடாது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடக்கூடிய விஷயங்கள்ல இவ்வளவு தூரம் ஆழமாக வலியுறுத்தி இந்த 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 செயல்பாடுகள்லாம் சுன்னத்துகள் என்று நமக்கு வழி வகுத்து தருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு சூழ்நிலையிலே உணவுகள் எவ்வளவு தூரம் வீணடிக்கப்படுகிறது கொஞ்சம் யோசித்து பார்க்கிறோம். எவ்வளவு தூரம் திருமண நிகழ்வுகள்ல அளவுக்கு அதிகமான உணவுகளை தயார் செய்து அதை தூக்கி கொட்டக்கூடிய ஒரு அவல நிலை.
சாப்பாடு வைக்கிற பொழுதே அதிகமாக வைத்து நிறைய பேர் சாப்பிடாம அப்படியே இலையை மூடி வச்சுட்டு போவாங்க. எவ்வளவு உணவுகள் வீண் விரயம் செய்யப்படுகிறது. இது மாத்திரமல்ல, இப்படி வீண் விரயம் எடுத்தால் எல்லா ரீதியாகவும் இன்றைக்கு வீண் விரயம் அதிகரித்திருக்கிறது. ஒரு காலத்துல சட்டைகளை தைத்து போடக்கூடிய பழக்கம் இருந்தது. சட்டையில எங்கேயாச்சும் கிழிஞ்சிரும், பாக்கெட்டு கிழிஞ்சிரும், அக்கிள் பகுதியில கிழிஞ்சிரும், இந்த ஓரங்கள்ல கிழிஞ்சிரும். என்ன செய்வாங்க, உடனே கடைக்கு போய், தையல் கடைக்கு போய் இதை தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பத்து ரூபாய் காசை கொடுத்து தச்சு வாங்கிட்டு வந்து அதை போட்டுக்கிட்டாங்க. இப்போது லைட்டாக ஒரு இடத்துல கிழிஞ்சாலுமே அதை வந்து வேஸ்ட் துணிக்கோ அல்லது ஓரம் கட்டப்படக்கூடிய ஒரு துணியாக அதை மாற்றி விடுகிறோம். ஹஜ்ஜு பெருநாளையும் நோன்பு பெருநாளையும் மட்டும்தான் புத்தாடை. இன்னைக்கெல்லாம் என்னைக்கெல்லாம் ஆடி ஆஃபர் போடுறானோ, அந்த ஆஃபர் இந்த ஆஃபர்னு சொல்லி போடுறானோ, அன்னைக்கெல்லாம் சும்மா போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வருவோன்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய்க்கு சாப்பாடு, பத்தாயிரம் ரூபாய்க்கு சட்டைகளை ஆடைகளை வாங்கி விடக்கூடிய சமுதாயம். இப்படி ஏராளமான வகையிலே வீண் விரயங்களை நாம் அதிகம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க வீண் விரயம் செய்தால் அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. எல்லா எந்த எந்த வகையாக இருந்தாலும், அல்லது குறிப்பா பொருளாதாரம் பணம் காசுகள்ல வீண் விரயம் செய்யக்கூடாது. இன்னைக்கு உள்ள சர்வே படி சொல்றாங்க, ஒரு மனிதர் நூறு ரூபா செலவு செய்கிறார்னா இருபத்தி ஒரு ரூபா மட்டும்தான் அவசியமான செலவு. நூறு ரூபால இருபத்தி ஒரு ரூபா மட்டும்தான் அவசியமான செலவு செய்கிறார். மீதமுள்ள எழுபத்தி ஒன்பது ரூபாய் அத்தனையும் வீண் விரயம்தான். தேவையில்லாத பொருட்கள் வீட்டில் சும்மா வாங்கி அலங்காரத்துக்காக வேண்டி, ஷோகேஸுக்காக வேண்டி நிறைய கண்ணாடி பாட்டில்கள் வீட்டில் அடுக்கி வைப்பதற்காக வேண்டி, சும்மா அடுக்கி வைக்கிறது வைப்பதற்காக வேண்டி பாத்திரங்கள், தட்டுகள், இது போன்ற வீண் விரயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரித்து சொன்னாங்க. நீங்க பொருளாதாரத்தை நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள், அது அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ கரிஹலக்கும் சலாசா. அல்லாஹ் மூணு விஷயங்களை வெறுக்கிறான். அல்லாஹ் மூணு விஷயங்களை வெறுக்கிறான். ஒன்னாவது கீழ வக்கால், யாரெல்லாம் இவர் சொன்னாரு அவர் சொன்னாரு என்று மக்கள் மத்தியிலே கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறாரோ, அவர் அப்படி சொன்னாருங்க, இவர் இப்படி சொன்னாருங்க, அவர் நார்மலா சொல்லியிருப்பார், சாதாரணமா சொல்லியிருப்பார், சாதாரணமா சொன்னதை ஒரு பில்டப் பண்ணி அவர் வந்து உங்களை அப்படி சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி பெரிதாக அதை ஒரு கொந்தளிப்பாக சண்டை மூட்டுவதற்காக வேண்டி அதை ஒரு பெரிய விடயமாக சொல்லி மக்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்துகிறாரே, இவர்களை அல்லாஹ் வெறுக்கிறான்.
ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஇலாஅத்தல் மால், யார் பொருளாதாரங்கள்ல அனாவசியமா செலவு செய்யறாங்களோ அவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. மூணாவதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வகசரத்து சுஆல், அதிகமாக தேவையற்ற கேள்விகளை கேட்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். இந்த மூணு விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா வெறுக்கிறான். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு அதிகமாக ஆடைகளில் தொடங்கி எல்லா விஷயங்களிலேயும் வீண் விரயம் அதிகரித்து இருக்கிறது. முன்னால் உள்ள காலங்களில் செருப்பு மாறலு அருந்து போச்சுன்னா செருப்பை தச்சு போடுவாங்க. இன்னைக்கு யாரும் செருப்பை தச்சு போடுறவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படி பார்த்தா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருப்பாங்க. ஸ்கூலுக்கு போகிறப்ப பேக்கு, அந்த பேக்கு கிழிஞ்சு போச்சுன்னா பேக்கை போய் தச்சுட்டு வருவாங்க. இன்னைக்கு அது மாதிரியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாமளே நாம சிந்தித்து பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடுமையாக எச்சரித்து சொன்னாங்க, நீங்க எந்த பொருளையும் வீண் விரயம் செஞ்சிடாதீங்க, நீங்க எந்த பொருளையும் வீண் விரயம் செய்யாதீங்க. அதில் குறிப்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய திருமண நிகழ்வுகள், அதற்கு பின்னால் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அதற்கு முன்னால் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இந்த எல்லாமே திருமணத்தை சுத்தி பார்த்தோம்னு சொன்னா வாழ்க்கையில மொத்தமா சேர்த்து வச்ச எல்லா காசையும் திருமணத்துல போய் கொட்டுவார். ஏன்? ஊர்ல உள்ள எல்லாரும் என்னை மரியாதையா பேசணும், ஊர்ல உள்ள எல்லாரும் என்னை கண்ணியமா பார்க்கணும். வரட்டு கௌரவத்திற்காக வேண்டியும் பெருமைக்காக வேண்டியும் இது போன்ற செலவுகளை அதிகமாக செய்யக்கூடிய மக்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்க உண்ணுங்க, எவ்வளவு முடியுமோ சாப்பிடுங்க, எவ்வளவு முடியுமோ தண்ணீர் அருந்துங்கள், எவ்வளவு முடியுமோ பானங்களை குடிங்க, வலா துஸ்ரிஃபு, நீங்கள் வீண் விரயம் செய்யாதீங்க. இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹ் வீண் விரயம் செய்பவர்களை நிச்சயமாக நேசிக்க மாட்டான். எந்த வீண் விரயமாக இருந்தாலும், வீடு கட்டுவதிலே வீண் விரயமாக இருந்தாலும் அந்த வீண் விரயத்தை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். மேலும் அல்லாஹ் குர்ஆனில் வேறொரு வசனத்திலே சொன்னான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், ஷைத்தானுடைய சகோதரர்கள் யாரு? வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே இந்த வீண் விரயங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ள, அதுலேயும் குறிப்பா இன்னைக்கு நாம எதிர்கொண்டு இருக்கக்கூடிய தீபாவளி பண்டிகை, அது வந்து நம்முடைய பண்டிகை அல்ல, அது வந்து நம்முடைய பண்டிகை அல்ல, அது நம்முடைய சகோதரருடைய சகோதர மதத்தினுடைய மண் அது மண் மதத்தினுடைய பண்டிகை. அந்த பண்டிகைகளை அவர்கள் கொண்டாடலாம். ஆனால் இஸ்லாமிய சிறுவர்களும் இஸ்லாமிய சிறு பிள்ளைகளும் இளைஞர்களும் ஆசைப்பட்டு வெடி கேட்குறாங்க, ஆசைப்பட்டு பட்டாசு கேட்குறாங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்து வெடிப்பா அப்படின்னு சொல்லி அதுல சந்தோஷம் கொள்றதுங்கிறது அது அனாவசியமானது, வீண் விரயமானது. நிச்சயமாக அது எந்த வகையிலேயும் நன்மையை தராது.
காரணம், வெடி வெடிக்கிறதுனால சுற்றுச்சூழல் மாசடைகிறது, நிறைய பறவை பறவைகளுக்கு ஆபத்துகள் ஏற்படுகிறது, நிறைய நிறைய மனிதர்களுக்கு மூச்சு திணறல்கள். இன்னைக்கு ஆஸ்துமா பேஷண்ட்ல அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் அது ஒரு காரணம். அதிகமான பொல்யூஷன், ஏர் பொல்யூஷன் சொல்லக்கூடிய காற்று மாசடைகிறது அதிகமாக நடக்கிறது நடக்கிறது என்பதனால் இது போன்ற காரியங்களிலிருந்து நம் நாமும் தவிர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் ஆசைப்பட்டால் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும், இப்படிலாம் இருக்குப்பா, நம்முடைய மார்க்கத்தில் இது அனுமதி இல்லை, அவங்க செய்கிறாங்க, அது அவர்களுடைய நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கை வேறு, அவர்களுடைய நம்பிக்கை வேறு, நாமும் அவர்களும் சகோதரர்கள் தான் என்றாலும் கூட நாம அந்த காரியங்களை செய்யக்கூடாது என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து நாம் வளர்க்கக்கூடிய ஒரு கடமையிலே நாம் இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா வீண் விரயத்தை தவிர்ந்து வாழக்கூடிய மக்களாகவும், அனாவசியமான செலவுகளில் இருந்து தவிர்ந்து வாழக்கூடிய மக்களாகவும், ஆடம்பரத்திலிருந்தும் பெருமையிலிருந்தும் தவிர்ந்து வாழக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.